மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஓம் மர்கடேச மகோத்சாக சர்வசோக விநாசக சத்ருன் சம்ஹரமாம் ரக்ஷ ஸ்ரீயம் தாசாய தேகிமே. ஓம் புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வ மரோகதா அஜாட்யம் வாக்படத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஒரு ஆஜானுபாகுவாக நம்ம நிறையா எபிசோட்ஸ்கில் அவளை பார்த்துருக்கோம், சேவிச்சிருக்கோம். ஆனால் அரை அடிக்கு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். அது எங்கே இருக்கார் தெரியுமா? நம்ம அவிநாசியில் பெருமாள் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் நடுப்புற இருக்கிற ஆஞ்சநேயர் அரையடி ஆஞ்சநேயர்னு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆஞ்சநேயர்னும், ரொம்ப சக்தி இருக்கிறதுனால என்ன குறைகளோடு வந்தாலும் அது தீர்த்து வைக்கிறதாகவும் பக்தர்கள் சொல்ல கேட்டிருக்கோம். அந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம்.
இதுதான் அந்த ராமர் கோயிலோட கோபுரம். ராவணனை வதம் பண்ணுற மாதிரி ராமர் லக்ஷ்மணர் அம்பு வச்சு மேலே ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர். ரொம்ப அழகாக இருக்குது கோவில். அரையடி ஆஞ்சநேயர் தெற்கு பக்கமாக பார்த்துட்டு இருக்கார், லங்கையை நோக்கி பார்த்தது ஐதீகம்.
முழு வீடியோ ஒரு 8 நிமிஷம் வீடியோ வந்துட்டே இருக்குது. ஷார்ட் வீடியோவை பார்த்தவங்க லாங் வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.